வணக்கம் நெருப்பு தமிழன். இரண்டாம் உலகப் போரில் போராடிய மாவீரர்களினுடைய நினைவை போற்றுகின்ற வகையில் அவர்களுக்காக ஒரு பெரிய ஒரு தியாக அர்ப்பணிப்பை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடம்தான் நம்ம washington. வெள்ளை மாளிகையினுடைய பின்புறமாகவே இருக்குது. இந்த இடம் மிகவும் அற்புதமாகவும் அழகாகவும் இயற்கையினுடைய கட்டமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது தான். பார்க்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன சிலையும் இது நடைமுறை வாழ்க்கையில் வரலாற்றை மீட்டெடுக்க வேண்டும் என்று நினைவூட்டுது. வரலாற்றை நாம் அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டும். வரலாற்றை மறந்த ஒரு சமூகம் வாழும் அவலமான ஒரு நிலைக்கு சென்றுவிடும் என்பதற்கு உதாரணம் இன்றைய தமிழினமும் கூட. உலக நாடுகள் முழுவதும் வரலாற்றை போற்றிக் கொண்டிருக்கின்றன. america வினுடைய வரலாறு இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. போராளிகளும் தியாகிகளும் மாவீரர்களாய் இன்றும் மண்ணில் சுவாசத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர்.